படம் காமெடியாக இருக்கு. படம் காமெடியாக இருக்கு. ப்ரோ தரமா இருக்கு ப்ரோ. எல்லாரும் பாருங்க, எல்லாம் வந்து பாருங்க ப்ரோ. சூப்பரா இருக்கு. சூப்பர். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தேட்டரில் ரிலீஸ் ஆகிற எல்லா படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் அடிக்கிறது இல்லை. அப்படி இல்லைனாலும் ஒரு சில படங்கள் கொஞ்சம் மக்களுக்காவது பிடிச்சிருக்கும். ஆனால் kavin நடிப்பில் ரிலீஸ் ஆன பிளடி பெகர் படத்தை பற்றி நம்ம பேசியே ஆகணும்.
இவன் தான் ஒரே ஆப்ஷன்.
ரீசெண்டாக ஒரு நியூஸ் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் nelson படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கெல்லாம் நஷ்டம் ஆயிடுச்சுன்னு இவரே காம்பன்சேட் பண்ணாருன்னு.
கடவுளே, உனக்கு கண் இல்லையா? என் ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டியே.
ஸோ இந்த படம் எங்கே ஜெயிச்சுது அண்ட் எங்கே தோத்துதுன்னு டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. nelson ப்ரொடியூஸ் பண்ணதுனாலே என்னமோ தெரியல, இதுவும் ஒரு டார்க் காமெடி movie யா தான் வந்திருக்கு. தினைக்கும் மக்களை ஏமாத்தி பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரன் பெரிய பேலஸ்குள்ள போறான், போய் அதுக்குள்ள மாட்டிக்கிறான். இதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையில என்னெல்லாம் ஆகுது அப்படின்றது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியா இருக்கு.
வீடு பயங்கரமா இருக்குல்ல?
படத்துக்கு பெரிய பிளஸ்ன்னு சொல்லணும்னா படத்தோட ஹீரோ kavin. அவரோட ஆக்டிங் இந்த படத்துல ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு.
அம்மா தாயே, ஐயா அம்மா, ஒரு கை கால் இல்லம்மா, அம்மா தாயே.
அவர் மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்த எல்லா ஆக்டர்ஸோட ஆக்டிங்குமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தோட பிஜிஎம் அண்ட் சாங்ஸ்லாம் ரொம்ப ஓவர் ரேட்டடாக இல்லாமலும் ரொம்ப மொக்கையாக இல்லாமலும் ஒரு மாதிரி கரெக்டான மீட்டரில் இருந்ததுன்னே சொல்லலாம். முக்கியமாக படத்தில் சென்டிமெண்ட் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகி இருந்தது. காமெடி சீன்ஸில் ஒரு சில இடங்களை தவிர மீதி எல்லா இடங்களும் நல்லாவே இருந்தது. அண்ட் ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் கூட அன்எக்ஸ்பெக்டடாகவே இருந்துச்சு.
வரப்போற ஓரோருத்தரும் ஓரோரோ ரகம். அவங்க முன்னாடி தான் நீ நடிக்க போற.
படத்தோட ப்ளஸ்ஸை பார்த்துட்டோம். நெகட்டிவ் என்னன்னா, இந்த படம் Amaran, Lucky Baskhar and Brother படங்களோட ரிலீஸ் ஆச்சு. பயங்கர எதிர்பார்ப்போட amaran படம் ரிலீஸ் ஆனதுனால அந்த படம் மக்கள் மத்தியில போய் வேகமா சேர்ந்துடுச்சு. மீதி இருந்த ஆடியன்ஸை லக்கி பாஸ்கர் கவர் பண்ணிடுச்சு. அதனால இந்த படத்தை பெருசா மக்கள் கவனிக்கலன்னு தான் சொல்லணும். இது டார்க் காமெடி சென்டிமெண்டல் movie யா ரிலீஸ் ஆகி இருந்தது. பெரிய காம்ப்ளிகேட்டடான ஸ்டோரியா இல்லாம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்ததுனால அது நல்லாவே இருந்தது. இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்ததுனால படம் ஆர்டினரி படமா போயிடுச்சோ அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு பெருசா மீம்ஸ் சேனல்லாம் ப்ரொமோஷன்லாம் எதுவுமே பண்ணல. பெரிய படம் வரும்போது காசு கொடுத்தா நல்லா இருக்குன்னு ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதே காசு தரலனா அந்த படம் நல்லா இல்லைன்னு ப்ரொமோட் பண்ணுவாங்க. இது அந்த அளவுக்கு பெரிய படமும் இல்லாததுனால எல்லாருமே amaran படத்தை பத்தி பேசிட்டு இருந்ததுனால ஸோ யாருமே இந்த படத்தை கேர் பண்ணிக்கல.
ஒண்ணுமே புரியல.
ஒரு சில இடங்கள்ல மட்டும் படம் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தோணுச்சு, அவ்வளவுதான். ஒரு சில இடத்துல ஆனபல் சேதுபதி படம் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது.
வரவங்க என்ன முட்டாளா? கண்டிப்பாக மாட்டிப்பேன்.
நிறைய கேமியோலாம் வரும்னு ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வைக்காம ஃபேமிலியாக ஒரு படம் என்ஜாய் பண்ணி பார்க்கணுன்னா பிளடி பெகரை ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக.
பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த படம் பெருசாக எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலைனாலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எமோஷன்ஸை கனெக்ட் பண்ண நினச்சிருக்காரு டைரக்டர். எப்பவுமே மாஸ் படங்களா இல்லாமல் இந்த மாதிரி ரிலீஸ் ஆகிற படங்களையும் நம்ம என்ஜாய் பண்ணியே ஆகணும். என்னோட அவார்டு இந்த படத்துக்கு சில்வர். இதே மாதிரி இன்னொரு படத்தில் நம்ம சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.